நம்முடைய மனதில் அவ்வப்போது சில சந்தேகங்கள், கேள்விகள் எழலாம். நம்முடைய வழிபாட்டு முறைகளை பற்றி, நம்முடைய சமயத்தை பற்றிய கேள்விகளாக இருக்கும். அவற்றில் ஒரு சில கேள்விகளுக்காவது உங்களுக்கு விடை அளிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நான் சில கேள்விகளுக்கு விடையளித்து வருகிறேன். அதில் இப்பொழுதும் இந்த கேள்வி அதில் இடம்பெறுகிறது. இதை யாரெல்லாம் கேட்கிறீர்களோ அவர்கள் கமெண்ட் பாக்ஸில் தங்கள் மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி அதையும் பதிவு செய்தால் அடுத்து வரக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சி நிகழ்வில் அதற்கும் கூட நிச்சயமாக விடையளிக்க முயற்சிப்பேன்.
பதினாறும் பெற்றுப் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதோட அர்த்தம் என்ன?
சாதாரணமாக ஒரு திருமணத்தில் வாழ்த்து சொல்லுகிற பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீராக என்பதாக சொல்வதாகத்தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த பதினாறு என்ற எண் எப்படி வந்தது? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொன்னால் அதற்கு பொருள் என்ன? பதினாறும் பெற்று பெறுவது என்பது குழந்தைகளை மட்டும் மனதில் கொண்டார். அப்போ பதினாறு குழந்தை பெற்கிறது சாத்தியமா? பதினாறு குழந்தை பெற்க வேண்டுமா? இந்த வாழ்த்தானது இன்றைக்கு ரெலவெண்டா இல்லையா? இப்படி பல கேள்விகள் நம்ம மனசில் எழும். இந்த இடத்துல பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்லுகிற பொழுது நம்ம எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் எந்த பூஜை பண்ணினாலும் சரி, ஹோமம் பண்ணினாலும் சரி, ஆயுஷ் ஹோமம் பண்ணினாலும் சரி, கோவிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணினாலும் சரி, நம்ம எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே சங்கல்பம் அப்படின்னு ஒன்று பண்ணிப்போம். இந்த சங்கல்பத்தை நாம் தெரிஞ்சுக்க மாட்டோம். ஏன்னா இப்போ நம்ம சங்கல்பம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அதை நடத்தி வைக்கக்கூடிய புரோகிதர் சொல்வார், கோவிலில் அர்ச்சகர் சொல்வார். கோவிலில் அர்ச்சகர் அந்த சங்கல்பத்தை சொல்லித்தான் அதற்கு பின்னால் அர்ச்சனையை தொடங்குகிறார். அதை கூட நாம் கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்மிடத்துல அவர் என்ன கேட்பார்? உங்கள் ராசி என்ன, உங்கள் பெயர் என்ன, உங்கள் நட்சத்திரம் என்ன, இந்த மூணு விஷயத்தை மட்டும் நாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். ஏன்னா கோவிலில் போனால் இதை சொல் கேட்பாங்க, சொல்லணும்னு நினைஞ்சு வச்சுருப்போம். ஆனால் இந்த நட்சத்திரத்தை வச்சு, இந்த ராசியை வச்சு, நம்முடைய பெயரை வச்சு அல்லது கோத்திரத்தை வச்சு அவர் என்ன மேற்கொண்டு சங்கல்பம் செய்கிறார் என்பதை நம்ம கவனிக்க மாட்டோம். சங்கல்பம் என்று சொன்னாக்க நாம் என்ன பூஜை செய்கிறோமோ, என்ன அர்ச்சனை செய்ய போகிறோமோ, எந்த தெய்வத்தை கும்பிட போகிறோமோ, என்ன நிகழ்ச்சியை நடத்த போகிறோமோ, அதற்கு நம்ம மனசுல சில வேண்டுதல்கள் இருக்கும். இதை நோக்கித்தான், இதை குறிக்கோளாக கொண்டு இதற்காகத்தான் இதை செய்கிறேன், அதுக்கு தான் பேரு சங்கல்பம். அதை வெளிப்படையாக சொல்வது.
நம்ம எதுக்காக இதை பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்னொரு முறை உங்களுக்கு இந்த சங்கல்பம்னாலே என்னங்கிறத பற்றி விரிவாக சொல்லுகிறேன். ஆனால் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சங்கல்பத்தில் ஒரு விஷயம் நாம சொல்றோம். அதாவது இந்த அர்ச்சகர் சொல்றாருன்னு வச்சுப்போம். நீங்க கவனிச்சீங்கன்னா அடுத்த முறை அர்ச்சகர் சொல்றாரா இல்லையாங்கிறத பார்க்கலாம். ஒரு பதினாறு விஷயத்தை மென்ஷன் பண்ணி இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும் இறைவா, நீ அருள் புரிய வேண்டும். என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தா, க்ஷேம, ஸ்தைரிய, வீரிய, விஜய, ஆயுர், ஆரோக்கிய, ஐஸ்வர்ய, தர்ம தனதான்ய அபிவிருத்தியர்த்தம், தர்மார்த்த காமமோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம், சமஸ்த மங்களா அவாப்தியர்த்தம், சமஸ்த துரித உபசாந்தியர்த்தம், புத்திர பௌத்திர அபிவிருத்தியர்த்தம், சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த பதினாறாவதுக்கு அப்புறமா என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா, சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம், எல்லா ஆசைகளும் நிறைவேற வேண்டும். என் மனதில் என்னெல்லாம் ஆசை இப்போ சொன்னேனோ ஒரு கால் லிஸ்ட்டில் விட்டு போயிருக்கலாம் இறைவா, அதனால அந்த லிஸ்ட்டில் நான் விட்டு போனதையும் கூட நீயாவே நினைவில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் கூட இந்த ஆளுக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லி நீயாவே பார்த்து சர்வாபீஷ்ட எல்லா ஆசைகளும் நிறைவேறும்படியாக செய். அப்ப பிரார்த்தனை என்பது காமியார்த்த பிரார்த்தனையில இதெல்லாம் இடம்பெறும். ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சதுர்வித புருஷார்த்த பல சித்தியர்த்தம். சதுர்வித புருஷார்த்தம், நான்கு விதமான நமக்கு முக்கியமான விஷயங்கள், வாழ்க்கையினுடைய அம்சங்கள். காம, அர்த்த. சதுர்வித புருஷார்த்தத்துல காமம் வருகிறது, அர்த்தம் வருகிறது, அதுபோல மோட்சம் வருகிறது. அதைத்தான் கடைசியா நம்ம நாடுகிறோம். அதனால காமார்த்த தர்ம அர்த்த காம மோட்ச. தர்மத்தை அடிப்படையாக கொண்டு நான் பொருள் ஈட்ட வேண்டும். அறநெறிக்கு புறம்பாக நான் பொருள் ஈட்டக்கூடாது. அறநெறிக்கு இயைந்து வாழ்க்கை நடத்தி பொருள் ஈட்ட வேண்டும். அந்த பொருளை கொண்டு அறநெறிக்கு இயைந்த காமத்தை நான் துய்க்க வேண்டும். காமம் என்றால் ஆசை. இந்த இடத்துல பெண்ணாசை மட்டும் இல்லை, ஆசை. அதுக்கப்புறம் இதெல்லாம் வாழ்க்கை முடிஞ்சிருது. இதெல்லாம் அப்படி வாழ்ந்து முடிச்சிட்டோம் எல்லாம். இதுல வந்ததெல்லாம் வந்துடுது. கடைசியாக புத்திர பௌத்திர அபிவித்தியர்த்தம். எனக்கு புள்ள பிறக்கணும், பேரன் பிறக்கணும், பேத்தி பிறக்கணும், எல்லாம் வேண்டுதலும் முடிஞ்சாச்சு. இப்போ கடைசியில் என்ன? மோட்சம், இறைவனை அடைதல். எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே போகிறது. இதெல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த பதினாறு பேர்கள். இதில் லிஸ்ட் அவுட் பண்ணேன்னா இந்த பதினாறு நம்பர் வரும். இதை தவிர தமிழில் யாரோ காலங்காலமாக பண்ணி உபயோகப்படுத்தின்னு இருக்காங்க ஒன்று. அது யார் இயற்றினா, எப்போ இயற்றினாங்க, ஏன் இயற்றினாங்கங்கிறது கிடையாது. யாரோ ஒருத்தன் இதே மாதிரி கேள்வி கேட்டிருப்பான். பதினாறு பேர் பதினாறு பேர் பெற்றும் பெருவாழ் வாழ்கன்னு சொல்கிறோமே, அது என்ன சார் அர்த்தம்னு கேட்டிருப்பான். அதுக்கு அவர் பதில் சொல்லியிருப்பார். துதிவாணி, வீறு, விஜயம், சந்தானம், துணிவு, தனம், மதி தானியம் சௌபாகியம் போகம் அறிவு அழகு புதிதொரு பெருமை அறம் குலம் நோயகல் பூண் வயது பதினாறும் பேரும் தருவாய் மதுரை பராபரனே. இது மதுரையில் இருக்கிற ஒரு சாமிகிட்ட இவன் வேண்டுதல் வைக்கிறான்னு தெரியுது. யார் பண்ணினாங்கன்னு நமக்கு தெரியாது. இதை தவிர பொதுவாக அதுக்கெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்களே, நீங்கள் யார்கிட்ட வேணா போய் கேட்டு பதினாறு பேரும் பெ பெற்று பெருவாழ் வாழ்கன்னு சொல்கிறோமே சார், இந்த பதினாறு பேர்கள் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்னா அவன் தெரிஞ்சதுக்கு சொல்லுவானா இல்லையா? அந்த மாதிரி சொன்னதில் தனம், தானியம், பசுன விலங்குகள், வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள், புத்திரர்கள், பத்தினி, பந்து, மித்திரன், கிரகம், பூமி, ஜலம், ஆரோக்கியம், சுமனஸ் நல்ல மனசு, மதுரவச்சனம், சேவகன், எஜமானத்துவம், குரு கடாட்சம், இது எல்லாம் பதினாறு அப்படின்னு ஒருத்தன் விளக்கம் சொல்கிறான். இதை விட அபிராமி பட்டர், அபிராமி அந்தாதி நமக்கு தெரியும். ஆனால் அபிராமி அம்மை பதிகம்னு ஒன்று இருக்கு, அதுவும் தெரிஞ்சிருக்கும் பல பேருக்கு. ஆனால் அந்த தலைப்பு தெரியுமான்னு தெரியாது. அபிராமி அம்மை பதிகம் அப்படின்னு பேர். அதில் அபிராமி பட்டர் அம்பாள்கிட்ட கேட்குற மாதிரி ஒரு பதினாறு விஷயங்கள் எதைச்சி அந்த பாட்டில் பதினாறு விஷயம் வருது. அதனால அதையே பதினாறு பேர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அது என்னது? கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஓர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இதுல கடைசி வரியை விட்டுருங்க. அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இதை விட்டுட்டா இது பிரார்த்தனை முடிவு. ஆனா அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொல்லி நம்ம கேட்டுருந்தோம், அவர் கேட்கிறார் நமக்காக, அல்லது அவர் பாட்டை நாம பாடி நாமே கேட்டுக்கலாம் நேரடியா. அதுல என்னென்னலாம் ஒரு ஆளுக்கு வேணுங்கிறத அபிராமி பட்டர் அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கார். அதுல என்னது? கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல். நம்மளை மத்தி மட்டும் இல்லை, கோணாத கோல் என்று சொன்னால் செங்கோல் நடத்துகிற ஆட்சியின் கீழ் நான் இருக்க வேண்டும். ஆளுகிறவன் நல்லவனா இருக்கணும், அதுவும் ஒரு பிரார்த்தனை. தேசத்தை ஆளுகிறவன் நல்லா இருந்தா குடிமக்கள் நன்றாக இருப்பார்கள், நானும் சௌக்கியமா இருப்பேன். அதனால அதையும் மனதில் கொண்டு கோணாத கோலுமோர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும், இதெல்லாம் இருக்குப்பா. அம்பாள்கிட்ட எனக்கு அன்பு இல்லை, bakthi இல்லை, இறைவனிடத்துல bakthi இல்லை, முருகனிடத்துல bakthi இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. எனக்கு இஷ்ட தெய்வம் எதை நினைக்கிறேனோ அந்த தெய்வத்தினிடத்தில் எனக்கு நீங்காத அன்பு வேண்டும். அதையும் கூட ஒரு பிரார்த்தனையா கேட்டிருக்கேன். அதனால அந்த பதினாறு விஷயம். அதனால இந்த பதினாறு பேர் அப்படின்னாக்க இன்னைக்கு வாழ்த்துகிற போது அது தெரிஞ்சு வாழ்த்தினாலும் சரி, தெரியாத வாழ்த்தினாலும் சரி, எத்தனை பேர் வாழ்த்துறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் சமீபத்தில் எந்த ஒரு மணமக்களை வாழ்த்துகிற போதும் இந்த பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீராகன்னு நான் சொன்னதே இல்லை. அதனால் நீங்கள் சொல்கிறீங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக இது காலங்காலமாக ஒரு இருக்கிற ஒரு விஷயம். பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாயாக. அந்த பதினாறு பேர்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையும் நம்ம மனசுல எப்பவும் இருக்கு. அதனால அவரவர்கள் நினைச்சபடி இந்த பதினாறு பேர் நீங்களே ஒரு லிஸ்ட் போட்டுக்கலாம். இதுதான் சார் ஃபைனல், இதுல அபிராமி பட்டர் சொன்னதை தான் வச்சுக்கணும், அல்லது அந்த மதுரை பராபரணின்னு ஒருத்தர் பாடினாரே அதை தான் வச்சுக்கணும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொன்று, டெய்லி உங்கள் வீட்டில் நடக்கிற பூஜையில் ஹோமத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் சொல்லிட்டு இருக்கிற அதுவே போகிறோம். க்ஷேமஸ் தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய அபிவிருத்தியர்த்தம், அதுலேருந்து ஆரம்பித்து அந்த பதினாறு அது போகிறோம். அதனால் இந்த பதினாறு பேருங்கிறத நாம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொன்னேன்.